Modi அரசுக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும் எதிரான மோதல் என்பது பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்கிறது. உச்சநீதிமன்றத்துக்கு ஆதரவாக முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதிகள், குறிப்பாக உச்சநீதிமன்றத்திலேயே நீதிபதிகளாக இருந்தவர்கள் அடுத்தடுத்த அதிரடியான கருத்துக்களை தெரிவிக்க தொடங்கியிருக்கிறார்கள். ஒரு பக்கம் ஜெக்தீப் தன்கரை வைத்து மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இறக்கிவிட்டது அப்படிங்கிறதுக்கு கவுண்டர் அட்டாக் கொடுக்கக்கூடிய இடத்திற்கு. ஏன்னா நீதிபதிகள் இப்ப நீதிபதிகளாக இருக்கிறவங்க வெளியில வந்து தங்களை டிஃபெண்ட் பண்ணிக்க முடியாது. அந்த இடத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்கள், முன்னாள் நீதிபதிகள், இப்ப சீனியர் கவுன்சில்ஸாக இருக்கக்கூடிய நீதிபதிகள் அப்படின்னு பலரும் கையில் எடுத்திருக்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிருக்கிறது. ரொம்ப குறிப்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, அதுவும் தமிழ்நாடு பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க கவர்னர் தீர்ப்புங்கிறது மிகச் சரியானது. உச்சநீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. பாஜக அரசு, இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசு அதிலெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்தையும் வச்சாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என இன்றைக்கு கருத்துக்கள் வெளிவர தொடங்கி இருக்கிறது. என்ன நடந்தது? குறிப்பாக உச்சநீதிமன்றத்திலிருந்து ஓய்வு பெற்ற ஜஸ்டிஸ் KM Joseph அவர்கள் இந்த முறை பேசியிருக்கிறார்கள். இவருக்கு முன்பாகவே ஜஸ்டிஸ் chelameshwar அவர்கள் அதிரடியான கருத்துக்களை தெரிவித்தார்கள். அதனுடைய பின்னணி என்ன? பாஜக அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறுகிறதா அடுத்தடுத்து வரக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் என்கிற விஷயத்தை விரிவாக அலசுகிறது வந்து தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. லைவ்லால ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நியூஸை பார்க்குறோம். Supreme Court did nothing wrong by fixing timelines for president and governor to decide on bills, Justice KM Joseph அப்படின்னு பார்க்கிறோம். உச்சநீதிமன்றம் எந்த தவறையும் செய்யவில்லை. இந்தியாவினுடைய இன்றைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கோ அல்லது ஆளுநர்களாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடியவர்களுக்கோ டைம் லைனை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது இன்னைக்கு முர்மு அவர்கள், நாளைக்கு யார் வேணாலும் பிரசிடென்ட் ஆகலாம். நீங்கள் யார் வந்தாலும் அந்த ஆஃபீஸ்க்குன்னு ஒரு வேலை இருக்குது, ஒரு ஒர்க் இருக்குது அப்படின்னா அந்த ஃப்ரேமை யார் செட் பண்ண முடியும்னா உச்சநீதிமன்றம் தான் செட் பண்ண முடியும். எனவே உச்சநீதிமன்றம் செய்ததில் எந்த விதமான தவறும் இல்லை என ஜஸ்டிஸ் KM Joseph அவர்கள் பேசியிருக்கிறார்கள். நம்ம முதல்ல ஜஸ்டிஸ் KM ஜோசப்க்கு ஒரு சின்ன ரீவைண்டு போயிடணும். பல அதிரடியான தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். இவரும் அவருடைய பெஞ்சில் அவருடைய சிஸ்டராக இருந்த ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, சிஸ்டர் ஜட்ஜா, இவங்க ரெண்டு பேரும் பல முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளில் அதிரடியான தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். அது வெறுப்பு பேச்சுக்கு எதிரானதாகட்டும் அந்த தீர்ப்புகள், பில்கிஸ் பானு வழக்கில் மிக முக்கியமான விஷயங்களை டேர்ன் பண்ணதில் அவங்களுடைய பெஞ்ச் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதில் கடைசி கட்டத்துக்கு எப்படி போயிடுச்சு அப்படின்னா, பாஜக அரசு, மோடி அரசு, குறிப்பாக இன்றைய சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கிட்ட போயிட்டு அவர் ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள தீர்ப்பு கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேணுங்கனே நேரத்தை இழுத்தார்கள். அவர் ஓய்வு பெறுவதற்கு முன்பாக அந்த கடைசி ஹியரிங்ல சொன்னார், நீங்க வந்து நான் இதுல தீர்ப்பு கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே திட்டமிட்டு அதை இழுக்கிறீங்க, அல்லது நோக்கத்தோட உள்நோக்கத்தோட நீங்க அதை காலதாமதம் செய்கிறீர்கள், ஆனால் அதற்கான சரியான தீர்ப்பு அப்படிங்கிறது வரும் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அதற்கு தகுந்தாற் போல ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் அதற்கு பிறகு ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை வழங்கினார்கள். ஜஸ்டிஸ் உஜ்ஜல் புயான் அவர்கள் நினைக்கிறேன், ரெண்டு பேரும் இணைந்து இந்த பெஞ்ச் செஞ்சது. ஸோ அந்த வகையில் ஜஸ்டிஸ் KM Joseph அவர்கள் தொடர்ந்து இந்தியாவில் நீங்கள் வந்து வெறுப்பு பேச்சு, அதுவும் மத ரீதியிலான வெறுப்பு பேச்சு, பிளவுபடுத்துதல் இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு அவருடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் பல விஷயங்கள் லேண்ட்மார்க்காக இருந்திருக்கிறது. அவர் இப்போது சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான கருத்து, ஏன்னா அவர் அந்த பெஞ்சில் இருக்கும்போது தீர்ப்பு வந்துடக்கூடாதுன்னு மோடி அரசு நினைத்திருக்கிறது. சாலிசிட்டர் ஜெனரல் இழுத்தார் அப்படிங்கிற இடத்துல இருந்து நம்ம அவருடைய பார்வை எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ அவருடைய பாயிண்ட்டுக்கு வருவோம். அவர் பேசியிருக்கிறார், ரொம்ப குறிப்பாக இன்றைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய கவர்னர்களுக்கான தீர்ப்பு என்பது இந்தியாவினுடைய கூட்டாட்சி தத்துவத்தையும் ஜனநாயகத்தையும் வலுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் அவருடைய கிரக்ஸாக இருக்கிறது. உச்சநீதிமன்றம் செய்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பை அவர் மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்றிருக்கிறார். இது தொடர்பாக ஹிந்துல கூட ஒரு நியூஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு பாருங்க. SC verdict on governor will further the cause of democracy, KM Joseph அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர் என்ன சொல்றாரு, ஃபிக்சேஷன் ஆஃப் டைம் அப்படின்னு வரும் பொழுது உச்சநீதிமன்றம் அதை செய்யத்தான் வேண்டும் என்கிற சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. நான் இதை எப்படி சொல்ல போறேன் அப்படின்னா, இது இந்தியாவினுடைய கூட்டாட்சியை பலப்படுத்தும் என்று சொன்னால், இங்க இருக்கக்கூடிய டெமோக்ரஸியை பலப்படுத்தும் என்று சொன்னால் செஞ்சதுல எந்த தப்பும் இல்லை. ஏன்னா இப்போ அடிப்படையில் பாஜக அரசு என்ன கவுண்டர் வைக்கிது, அல்லது பாஜக ஆதரவில் இருக்கக்கூடிய வைக்கக்கூடிய கவுண்டருங்கிறது, நீதிமன்றமே எல்லாத்தையும் கையில் எடுத்துட்டா அப்போ பார்லிமெண்ட் எதுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப கேட்குறாங்க. இது வந்து ஜுடிஷியல் ஆக்டிவிசமாக உங்களுக்கு தெரியலையா, ஜுடிஷியல் ஓவர் ரீச்சா தெரியலையானா ஒரு எல்லையில் பார்த்தா அது அப்படித்தான் தெரிகிறது. ஆனால் எங்க அது அந்த அந்த இடம் வருது அப்படின்னா, இதை செய்யக்கூடிய இடத்திற்கு நீதிமன்றத்தை யார் தள்ளியதுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அவர்களுக்கு சம தூரத்தில் இருக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் ஆகட்டும், அதாவது அதிகார மட்டம், நீங்க பியூரோக்ரஸி ஆகட்டும், அதை விட முக்கியமா லெஜிஸ்லேச்சர் இருக்குல்ல, நாட்டுடைய சட்டமன்றம், சட்டமன்றம் தனக்குரிய ஃப்ரேம்குள்ள செயல்படாத போது அவர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய இடத்திற்கு ஜுடிஷியரி நகர்ந்திருக்கிறது என்றால் ஜுடிஷியரியை தள்ளினது மோடி கவர்மெண்ட் அப்படின்னு தான் பார்க்கணும். கவர்னர்கள் வரக்கூடிய பில்லில் ஒழுங்காக பரிசீலனை பண்ணி குறிப்பிட்ட டைம்குள்ள அல்லது எவ்வளோ நாள் வேணாலும் நாங்கள் கையெழுத்து போடாமல் வைப்போம் என்கிற அதிகார தோரணையோடு இல்லாமல் வேலை பார்த்துருந்தா சுப்ரீம் கோர்ட் 3 மாதம் டைமே சொல்லியிருக்காது அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் இப்படின்னு சொன்னதன் மூலமாக இந்திய ஜனநாயகம் வலுப்படும் என்று சொன்னால், இது ஜுடிஷியல் ஆக்டிவிசம் என்று சொன்னால் இருந்துவிட்டு போகட்டும், இதன் மூலமாக கூட்டாட்சி பலப்படட்டும் அப்படிங்கிற இடத்துக்கு தான் வராங்க. அப்ப அந்த இடத்துல தான் ஜஸ்டிஸ் KM Joseph அவர்கள் அதை குறிப்பிடுகிறார். நான் இதை அப்படி தான் பார்க்குறேன், இதை ஜஸ்டிஃபையும் பண்றேன். உச்சநீதிமன்றம் இன்றைக்கு செய்திருப்பது என்பது மிகச்சரியானது, வரவேற்கத்தகுந்தது, அது சரியானதுங்கிறத நான் நியாயப்படுத்துறேன் அப்படிங்கிற இடத்துக்கு அவர் நகர்கிறார், குறிப்பிடுகிறார். ஆக்சுவலாக ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதை யார் நடத்துகிறா அப்படின்னா, role of judiciary in the matter of powers of கவர்னர்ஸ்னே ஒரு செமினாரை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அதில் தான் அவர் இந்த விஷயத்தை பேசியிருக்கிறார். State committee of the all India lawyers சார்பில், வழக்கறிஞர்கள் சார்பில் நடத்தியது. கவர்னர்களுடைய பவர்லேயே ரோல் ஆஃப் ஜுடிஷியரி எவ்வளவு முக்கியமானதுன்னு சமகால ஒரு விஷயத்தை எடுத்து அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அவர் சொல்கிறார், இன்னைக்கு இருக்கக்கூடிய சிஸ்டம் அப்படிங்கிறது கவர்னருடைய ரோலை அவர் ப்ராப்பராக செய்யணுங்கிற இடத்துக்கு சூழல் இல்லாமல் போயிருக்கிறது. அவருடைய பணிகளை செய்யறதில்ல. அந்த இடத்துல தான் ஸ்டேட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் இடையில அவர் பாலமாக செயல்படுவதற்கு பதிலாக பிரச்சனைக்குரிய இடத்தமா மாறும் பொழுது இதை தெளிவுபடுத்த வேண்டிய இடத்திற்கு ஒரு, அதாவது மத்திய அரசினுடைய ஏஜென்ட்டாகவோ மத்திய அரசினுடைய பணியாளாகவோ மத்திய அரசினுடைய பிரதிநிதியாகவோ இருந்து கொண்டு தொல்லை தருவது என்பதற்கு இனி அனுமதிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது அப்படிங்கிற பாயிண்ட் அவர் சொல்லிட்டு தான், இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஒரு தீர்வு கிடைப்பது அப்படிங்கிறதும், ஒரு கட்சி ஆளுங்கட்சி அவங்க மக்களை சந்திக்கிறாங்க, மக்கள்கிட்ட நாங்கள் இதெல்லாம் சொல்லுவோம் செய்வோம்னு சொல்லி ஓட்டு வாங்குறாங்க. அதை நீங்கள் நிறுத்தி வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட்டையே நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணுறீங்கிற இடத்துக்கு போகுது. அப்போ அந்த இடத்தில் தீர்வு கொடுக்க வேண்டியது என்னன்னா, கவர்னர் செய்யறது தப்புன்னு நிறுத்தணும் என்று சொன்னால் அதைத்தான் நீதித்துறை செய்ய வேண்டும், அதை தான் செய்திருக்கிறது அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டாரு. அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வெறுமனே அந்த ஒரு கட்சிக்கான பிரச்சனை இல்லை, ஒரு மாநிலத்தினுடைய ஆட்சி நிர்வாகம் ஸ்தம்பிக்கும் அப்படிங்கிற இடத்துல இருந்து நம்ம பார்க்கணும் என்பதை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ரோல் லிமிட்டெட் தான் அப்படிங்கிறதும் கவர்னரினுடைய விஷயங்கள் அப்படிங்கிறது கவர்னர்கள், அதாவது அவருடைய இது ரொம்ப அழகான ஒரு பாயிண்டா இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது தான் ஜனநாயகத்துக்கு மீதான சாவு மணிங்கிற ரேஞ்சுக்கு பேசுறாங்க. கவர்னர் கையெழுத்து போடாம உட்கார்ந்துகிட்டு இருந்தது தான் ஜனநாயகத்துக்கு எதிரான கொடுந்தாக்குதல் அப்படின்னு அவர் பேசுகிறார். கவனிக்க வேண்டியது, மக்களினுடைய இங்க இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பாஸ் போல் சிஸ்டத்தின்படி ஒரு கட்சி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கிறது. ஆட்சி அமைக்கிறவர்களை ஆட்சி நடத்த விடாமல் செய்வது என்பதுதான் இவர்களை ஆட்சியில் உட்கார வைத்த மக்களினுடைய சிந்தனைக்கு அவர்களுடைய எண்ண ஓட்டத்திற்கு எதிரானது. அப்ப ஜனநாயக விரோதமாக இந்த இடத்தில் செயல்பட்டது உச்சநீதிமன்றம் அல்ல, ஆளுநர் அப்படிங்கிற இடத்துக்கு ஜஸ்டிஸ் KM Joseph அவர்கள் இந்த டிபேட்டையே ரொம்ப அழகா நகர்த்துறாரு. நான் இந்த ஃபுல் கிரெடிட்ஸையும் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறதோ அதற்கு நான் கொடுத்தே தீருவேன். இதை வந்து உச்சநீதிமன்றம் தான் ஒரு கரெக்டான நேரத்தில் கரெக்டான இடத்துல செஞ்சிருக்கு அப்படிங்கிறதாக அவருடைய பதிவு அப்படிங்கிறது இருக்கிறது. ஸோ இப்போ இந்த சூழலில் தான் நம்ம ஜஸ்டிஸ் செலமேஸ்வர் அவர்களுடைய விஷயத்தை கோட் பண்ண வேண்டியிருக்கு. ஜஸ்டிஸ் செலமேஸ்வர் அவர்கள்னா சிலருக்கு ஞாபகம் இருக்கலாம். கடந்த காலத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எதிராக 4 நீதிபதிகள் வெளியில வந்து ஒரு பரபரப்பான பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாங்க. உள்ள எதுவுமே வெளிப்படைத்தன்மையோடு இல்லை. இந்திய வரலாற்றிலே அது முதல் முறை. அதுல ஒருத்தர் இன்னைக்கு பாஜக சார்பில் ராஜ்யசபா எம்பியா போயிட்டாரு, திரு ரஞ்சன் கோகாய் அவர்கள். பட் மற்றவர்கள் அப்படி இல்லை. ஜஸ்டிஸ் செலமேஸ்வர் அவர்களும் அதில் ஒருத்தர் தான். அவர் வந்து இந்த தீர்ப்பு வந்ததுமே இதுல ரொம்ப நுட்பமான ஒரு பாயிண்ட்டை சொன்னார். கவர்னர்களை மட்டுமல்ல குடியரசுத் தலைவரையும் ஏன் கோர்ட்டு அவங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப தெளிவாகவே அவர் பேசியிருந்தார். உதாரணமாக இந்த ஹிந்துல ரிப்போர்ட்டான பீஸை பாருங்க. Why can't courts issue direction to the president, ask former Supreme Court judge Justice Chelameswar அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ என்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப அவர் ஒரு கேள்வி கேட்குறார், பிரசிடென்ட்டுக்கு ஏன் சுப்ரீம் கோர்ட் சொல்ல முடியாது, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னுட்டு அவர் கேள்வி எழுப்புகிறவர்களை பார்த்தே கேள்வி எழுப்புகிறார். என்னன்னா, அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு. பிரசிடென்ட் அப்படிங்கிறவங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க வந்து எல்லாத்துக்கும் மேல அப்பாற்பட்டவங்க, ஒரு புனித பிம்பம், அதை யாருமே தொடக்கூடாது. இந்த நினைப்புல நீங்க இருந்துகிட்டு பிரசிடென்ட்டை பார்க்குறீங்க. இந்த புரிதலே அடிப்படையில் தவறு என்கிறார் செல்லமேஸ்வர். அப்ப எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்தியாவில் நீங்க இருக்கக்கூடிய அரசு பதவிகள் அப்படிங்கிறது கான்ஸ்டியூஷன் உருவாக்கின எல்லா போஸ்ட்டும் என்னது? பப்ளிக் ஆஃபீஸ்னு நீங்க எடுத்துக்கணும். பொது அலுவலகம், மக்களுக்கான அரசாங்க அலுவலகமாக நீங்க அதை பப்ளிக் ஆஃபீஸ்னு எடுக்கணும். அப்படி பார்த்தா இந்தியாவிலேயே மிக உயர்ந்த பப்ளிக் ஆஃபீஸில் இருக்கிறவங்க நம்முடைய குடியரசுத் தலைவர் அவர்கள். அவங்கள வந்து மிகப்பெரிய பப்ளிக் சர்வெண்ட்டாக, the first citizen which is equal to the first public servant அப்படிங்கிற இடத்துக்கு, ஃபர்ஸ்ட் பப்ளிக் ஆஃபீஸ் ஹோல்டர்ங்கிற இடத்துக்கு நீங்கள் கொண்டு போகணும். அப்போ அப்படி வைங்க. இப்போ வச்சுட்டு சொல்லுங்க, அதிகார மட்டம் அவங்கள நீங்கள் லெஜிஸ்லேச்சருக்கும் பியூரோக்ரஸிக்கும் ஆகவே கூட அந்த இடத்துல நீங்கள் நடுவில் இருக்கக்கூடிய இணைப்பாக நீங்கள் ஹோல்டு பண்ணிக்கலாம். அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒருவர் அவங்க எடுக்கிற முடிவை உச்சநீதிமன்றம் ரத்து செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாரு. பிரசிடென்ட் தானங்க எல்லாத்துக்கும் மேலே. ஒரு பிரசிடென்ட் ஒரு உத்தரவு போடுறாங்க, இந்த மாநிலத்தில் நாங்கள் ஆட்சியை கலைக்கிறோம், கலைத்து விட்டு உடனடியாக ஜனாதிபதி ஆட்சி அமலுக்கு வருகிறதுன்னு பிரசிடென்ட் கையெழுத்து போட்டு ஒரு ஆர்டர் பாஸ் ஆகுது. உச்சநீதிமன்றம் ஏற்கனவே, அதுவும் குறிப்பாக எஸ்ஆர் பொம்மாயினுடைய பொம்மாய் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு பல விஷயங்கள்ல எடுத்து பேசியிருக்கிறாங்க. அப்படி வரும் பொழுது குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது செல்லாதுன்னு உச்சநீதிமன்றம் கடந்த காலத்தில் பல முறை அறிவித்திருக்கிறது. ஒரு முறை ரெண்டு முறை அல்ல. பீகாரில் வந்து யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத போது குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. அன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருந்த திரு அப்துல் கலாம் அவர்கள், டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் கையெழுத்து போட்டார். அதை செல்லாது என்று உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. ரத்து செய்த பிறகு உடனடியாக அங்கே யாரு பெரும்பான்மை, அதாவது எலெக்ஷனுக்கு பிந்தைய கூட்டணியில் ஆட்சி அமைக்கிறவர்கள் வரலாம் அப்படின்னு அதை ரெஸ்டோர் பண்ணாங்க. 2016 பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இதே போல தான் வடகிழக்கில் கலைச்சாங்க. இது அருணாச்சல் பிரதேசம் நினைக்கிறேன். அங்கே திரும்ப ஆட்சி கலைப்பு அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் ரத்து செய்து விட்டு மீண்டும் நாங்கள் ஆட்சியை ரெஸ்டோர் பண்றோம்னு சொன்னாங்க. இப்போ சொல்லுங்க, குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்ட உத்தரவை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் இருக்கிறவர்களுக்கு, உங்களுடைய ஒரு ஆர்டரை செல்லாதுன்னு சொல்ல அதிகாரம் இருக்கிறவர்களுக்கு, நீங்க இப்படி செயல்பட வேண்டும் என்று உங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்க அதிகாரம் இருக்கிறதா இல்லையா, நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னுட்டு ஜஸ்டிஸ் செல்லமேஸ்வர் அவர்கள் ரொம்ப நுவான்ஸ்டான ஒரு லீகல் பாயிண்ட்டை தூக்கி ஃப்ரண்ட்ல வைக்கிறார். அப்படியே இதுதான் ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் இதற்கு பதில் சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. ஏனென்றால் இதுக்கு பதில் சொல்ல முடியாதுங்கிறது அவங்களுக்கே தெரியுங்கிறது தான் ஒரு மிக முக்கியமான ஹைலைட்டாக இருக்கிறது. ஆக்சுவலாக சென்னையில் தான் ஜஸ்டிஸ் செல்லமேஸ்வர் அவர்கள் அது பேசினார். ஒரு பெரிய லெக்சர் ஒன்று போச்சு. அதுவும் குறிப்பாக the 75 year journey of constitution of India அப்படிங்கிற விஷயத்தில் தலைப்பில் ராகேஷ் லா ஃபவுண்டேஷன் ரோஜா முத்தையா ரிசர்ச் லைப்ரரியோடு சேர்ந்து தான் இதை வந்து நடத்தினாங்க. அப்படி நடத்தும் பொழுது தான் அதில் தான் இந்த லெக்சரை அவர் பேசுகிறார். குறிப்பாக சமீபத்தில் தன்கர் பேசிய பிறகு இது வருகிறது அப்படிங்கிறது தான் நம்ம கவனத்தோடு பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்போ இது ரொம்ப ரொம்ப நுவான்ஸ்டாக நம்ம பார்க்க வேண்டிய, விவாதிக்க வேண்டிய ஒரு பாயிண்டாக இருக்கிறது. இப்போ நம்ம இது இவ்வளோ நேரம் பேசுனது லீகல் ஆஸ்பெக்ட்ஸ். ஸோ இதனுடைய அடுத்த கட்டத்தை பார்க்கும்போது உச்சநீதிமன்றம் ஏதோ ஒரு இடத்தில் தங்களுடைய அதிகார வரையறையை, ஃப்ரேம்ஸை ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய சூழலுக்கு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். ஏன்னா இப்போ ஜெகதீப் தன்கர் அவர்கள் கடைசியாக பேசும்போது உச்சநீதிமன்றத்திடம் ஒரு நெகோசியேஷன், அதாவது எந்த லெவலுக்கு போயிட்டார் அப்படின்னா நம்ம பேசி முடிவெடுத்துக்கலாங்கிற அளவுக்கு அவர் போயிட்டார். கடைசியாக அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சு என்பது மோதல் போக்கே அதில் கிடையாது. நான் ஜுடிஷியரியை மதிக்கிறேன், இந்த நாடு இவ்வளவு சிறப்பாக இருக்குன்னா அதுக்கு நீதித்துறை வலுவாக இருந்தது தான் காரணம். இந்த ரேஞ்சுக்கு பல விஷயங்களை மரியாதைக்குரிய குடியரசு துணைத் தலைவர் தன்கர் அவர்கள் பேசியிருக்கிறார். அப்ப ஏதோ ஒரு இடத்துல நீதிமன்றம் தொடர்ந்து மோடி அரசுக்கான கடிவாளத்தை போடுவதற்கான ஒரு அச்சத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்களோ அப்படிங்கிறது தான் அவருடைய சேஞ்ச் ஆஃப் டோன்ல இருந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்ப இதுக்கு பிறகு இப்போ முன்னாள் நீதிபதிகள் அடுத்து அவங்க உள்ள வர போறாங்க அப்படின்னும் பொழுது இந்த விவாதம் அப்படிங்கிறது அலைவாகவே இருக்கும். இன்றைக்கு வரைக்கும் இந்த தீர்ப்பு வந்து ஒரு மாதம் முடிந்திருக்கிறது. ஒரு மாதம் முடிக்கக்கூடிய அந்த சூழல்ல மோடி அரசு ரெவ்யூக்கு அந்த தீர்ப்பை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு மேலே போகலை. ஏன்னா அவங்க பல பல பிரச்சனைகள் வந்துட்டதுனால அவங்க அப்படியே டைவர்ட் ஆகி போயிட்டாங்க. டேட்டுக்கு கவர்னர் என்பவர் மாநில அரசை மீறி செயல்பட முடியாதவராகத்தான் இருக்கிறார் அப்படிங்கிறது ஸ்டேட்டஸ் கோவா கண்டினியூ ஆகுது. மிகப்பெரிய அளவுக்கு லீகல் கான்சிக்வன்சஸ் இதில் அடுத்தடுத்து அப்பீலுக்கு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது அப்படி வரும் பொழுது எப்படி பயணப்படுகிறதுங்கிறத பார்ப்போம். இந்த சாலிடாரிட்டி, அதாவது அந்த லீகல் ஸ்பெக்ட்ரம்ல இருந்து ஜுடிஷியரி சார்ந்து பார் அண்ட் பெஞ்சில் இருந்து ஒரு சாலிடாரிட்டி டு the court அப்படிங்கிறது இந்த நேரத்தில் மிக முக்கியமானது, வரவேற்க தகுந்ததும் கூட அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.